அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எது முதன்மையானது, இஸ்லாமா ஈமானா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வகுப்புல நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஈமானா இஸ்லாமா பார்க்கறதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க மற்றவர்களுக்கு எப்படி இந்த மார்க்கத்தை எட்டி வைத்தார்கள்? முதலில் எதை கொண்டு மார்க்கத்தை எட்டி வைத்தார்கள்? ஈமானை கொண்டா, இஸ்லாத்தை கொண்டா, எதை கொண்டு மார்க்கத்தை அவர்கள் எத்தி வைத்தார்கள்? நம்ம இப்ப எல்லாரும் தாவா செய்றோம். எதை கொண்டு தாவா செய்றோம்? முதலில் என்ன பேசுகிறோம்? மக்களுக்கு முதலில் என்ன போய் கொண்டு செல்கிறது அவர்களின் மனதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய அச்சத்தை பற்றி மட்டும்தான் மக்களுக்கு போய் செல்லுது. அல்லாஹ் தவறு செய்தா தண்டிக்க கூடியவன். இப்படி நீங்க தவறு செய்யக்கூடாது, நீங்க அப்படி தவறு செய்யக்கூடாது, நீங்க தவறு செய்தா நீங்க காஃபிருங்க, நீங்க தண்டனைக்குள்ளவங்க, நரகவாசிகள் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்றவர்களுக்கு அச்சமூட்டக்கூடியவங்களா தான் இருக்கும். அல்லாவை பற்றிய அச்சமூட்டக்கூடியவங்களா இருக்கா? அப்ப அல்லாவை பற்றி அச்சமூட்டினா மற்றவர்களுக்கு அல்லாவை பற்றிய அறிதல் எப்படி ஏற்படும்? அச்சமூட்டி பயமுறுத்திட்டே இருந்தா அவங்களுக்கு நம்ம அல்லாவை பற்றிய கோபம் தானே அதிகரிக்கும். ஒரு சிறு பிள்ளைகிட்ட நீ கீழே விழுந்தா, நீ தவறு செய்தா, மற்றவர்களை நீ தள்ளி விட்டா, ஐயோ பாவமே, அல்லாஹ் உன்னை தண்டிப்பான், அல்லாஹ் உன்னை அடிப்பான், நீ பொய் பேசுறியா அல்லாஹ் உன்னை அடிப்பான், நீ புறம் பேசுறியா அல்லாஹ் உன்னை அடிப்பான், மற்றவங்களை பத்தி எதுவுமே நீ பேசக்கூடாது, மற்றவங்களை பொருளை நீ எடுக்கக்கூடாது, அல்லாஹ் நரகத்துல போட்டுருவான் தெரியுமா இப்படின்னு நம்ம சிறு பிள்ளைகளுக்கிட்ட கூட அல்லாஹ்வை பற்றிய அச்சம்தான் ஏற்படுத்துறோம். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு எப்படி அல்லாஹ்வை புரியும்? அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை எப்படி புரியும்? அல்லாஹ்வுடைய நேசத்தை எப்படி அந்த பிள்ளைங்க புரிஞ்சுப்பாங்க? ஆக முதலில் நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்வை பற்றிய அறிதல். அல்லாஹ் யாரு, அவன் எப்படியெல்லாம் நம்மளை நேசிக்கிறான், அவனுக்கு நம்ம என்னென்னலாம் கொடுத்தா நமக்கு அதை கொண்டு திருப்தி அடையக்கூடிய மக்களாக நம்ம இருக்கிறோமா? அல்லாஹ்வை பற்றிய அறிதல். மனிதனை எப்படி படைத்தான், இந்த உலகத்தை எப்படி படைத்தான், இந்த பிரபஞ்சத்தை எப்படி உருவாக்கினான், யாருக்காக உருவாக்கினான், எவற்றுக்காக உருவாக்கினான், அத்தனை விஷயமே நம்மள அறியக்கூடியவங்களாகவும் மற்றவர்களுக்கு அறிவிக்க கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். முதலில் நாம் செய்ய வேண்டியது என்னன்னா அறிதல், அல்லாஹ்வை பற்றிய அறிதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உரையிலே முதலிலாவது அனைத்திலுமே என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அல்லாஹ்வை பற்றியது அறிதல், அச்சம். அதாவது எது செய்யணும் எது செய்யக்கூடாது, அல்லாஹ் எதை கொண்டு தண்டிப்பான் சொல்லிட்டு முதலாவது அவங்க தெரிவிக்கக்கூடியது அல்லாஹ்வை பற்றிய அறிதல். அடுத்தது அச்சம். அல்லாஹ்வை பற்றி அறியணும்னா எதை கொண்டு அல்லாஹ்வை பற்றி அறியணும்? அல்லாஹ்விட பண்பு பெயர்களை கொண்டு அறியணும். அதாவது அஸ்மாவுல் உஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு 99 பெயர்கள் நமக்கு காட்டப்பட்டு இருக்கிறது. ஆனா குர்ஆனிலோ 115 பெயர்கள் குறிப்பிடப்படுகிறது. ஆனா அல்லாஹ்வுக்கு பெயர்கள் எண்ணற்றவை, இன்ஃபினிட்டின்னு சொல்லலாம்.
எல்லா பெயர்களும் அல்லாஹ்வுக்கு பொருந்தும். ஆக 99 பேரை யார் மனனம் செய்கிறார்களோ அவங்க சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு மக்களாக இருப்பாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய ஹதீஸையும் நம்ம பார்க்கிறோம். ஆக அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அல்லாஹ்வை நம்மை அறிய முடியும். நம்ம வாழ்வு மாற்றம் அடைபெறணும்னா, மாற்றம் காணணும்னா அல்லாஹ்வை பெயரை கொண்டு மாற்றம் நம்ம காணலாம். நம்மளுக்கு அருளப்பட்ட முதல் வசனம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட முதல் வசனம் அலக், அதாவது அத்தியாயம் 96ல இடம்பெறுகிற அல் அலக், இரத்த கட்டி. அந்த வசனத்தை, முதல் வசனத்தை நீங்க ஓதிருக்கீங்களா? முதல், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வசனத்தை நீங்க ஓதும் போது அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பது நம்மளால அறிய முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஜிப்ரீல் அலைஹி அவங்க வராங்க. வந்து இதை ஓது, முதல் வஹி வருது, முதல் வசனம் அவங்களுக்கு இறங்குது, இதை நீ ஓதுவீராக அப்படின்னு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாதவங்க. அப்ப அவங்களால எப்படி ஓத முடியும்? அவங்களுக்கு தெரியல, எனக்கு ஓத தெரியல. திருப்பி கட்டி இறுக்கி அணைக்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கு ஓத தெரியல. ஒரு 3 வரை கட்டி அணைக்கிறாங்க, பின்பு ஓதுறாங்க. முதல் வாக்கியமே என்னன்னா, முதல் வசனம் என்னன்னா, நீ ஓதுவீராக, அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு நீ ஓதுவீராக. அவன் எத்தகைய என்றான், அவன்தான் அனைத்தையும் படைத்தான், மனிதர்களையும் படைத்தான், மனிதர்கள் இரத்த கட்டிகளை இருந்து அவன் படைத்தான், அவன் எல்லாவற்றையும் அவனுக்கு அறிவித்தான், மனிதர்களுக்கு தான் படைத்த அனைத்தையும் அவன் அறிவித்தான், எழுத்துக்கோள்களை அறிவித்தான், எழுத்துக்கோள்களை கற்றுக் கொடுத்தான் இப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் எல்லாத்தையும் தான் படைத்த படைப்பை பற்றி அவன் சொல்றான். மனிதர்களை படைத்த, மனிதர்களை ரத்த கட்டிகளிலிருந்து நான் படைத்த, அவனுக்கு எழுத்துக்கோள்களை நான் கொடுத்த, அவன் யாவற்றையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் அவனோ நன்றி செலுத்த குறைவாகவே அவன் நன்றி செலுத்துகிறான் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல் அலக்ல ரத்த கட்டி 96வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். முதலில் நீ ஓதுவீராக, இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக இப்படின்னு தான் முதல் வசனம் இடம்பெறுகிறது. ஆக நம்ம கற்கணும்னா எதை முதலில் கற்கணும்? அல்லாஹ்வை பற்றிதான் அறிதல். அல்லாஹ்வை அறியணும்னா அல்லாஹ்வுடைய பண்பு பெயர்களை கொண்டு அறிய வேண்டும். அல்லாஹ்வை பற்றிய கல்வி இறைவனின் திருப்பெயரை கொண்டு இறைவனை கற்றல். அதுதான் அத்தியாயம் 96ல முதல் வசனத்துல இடம்பெறுகிறது. எது முதன்மையானது? ஈமானா இஸ்லாமா? ஈமான் என்பது நம்பிக்கை, இஸ்லாம் என்பது செயல்பாடு. முதல்ல நம்ம நம்பிக்கை கொள்ளணுமா இல்ல செயல்படணுமா அப்படின்னு பார்த்தா, முதலில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம் மார்க்கத்தில் முழுமையாக நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். பின்பு அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்பது நம்ம செயல்படுத்த வேண்டும். ஆக முதலில் ஈமான், அடுத்தது இஸ்லாம்.
ஆக ஈமான், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதன் மூலம் நம்ம படைத்த அனைத்தையும் நம்மளால நம்பிக்கை கொள்ள முடியும். அதுதான் அடிப்படை. அல்லாஹ்வை நம்ம நம்புறோம்னா அவன் படைத்த படைப்புகளை அனைத்தையும் நம்புறோம் தானே அர்த்தம். ஷைத்தான் வணங்கு, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வணங்கு சொல்லும் போது அவன் ஒரு பெருமை கொண்டு ஆணவம் கொண்டு அதை ஏற்க மறுத்தான். நான் தான் பெரியவன் என்ற ஒரு பெருமை அடிக்கக்கூடியவனாக இருந்தான். அவன் நம்புறது நம்பல அப்படின்னு காட்டியும் பெருமை அவனுக்கு நம்ப முடியாம விட்டது. அவன் நரகத்துல செல்லக்கூடிய ஒரு இப்லீஸு, நரகவாசிகளுக்குரியவனாக அவன் ஆயிட்டான். ஆக நம்ம நம்பணும், நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அல்லாஹ்வுடைய படைப்பில் எதுவும் நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா, அல்லாஹ் மீதான நம்பிக்கை நமக்கு இல்லைன்னா நம்மளும் நரகவாசி தான். ஆக அல்லாஹ்வை நம்புவதோடு அல்லாஹ்வுடைய படைத்த படைப்புகள் அனைத்துமே நம்பணும், இறுதி நாளை நம்பணும், மறுமையை நம்பணும், மறுமைக்கு பின்பு உள்ள வாழ்வையும் நம்ம நம்பணும். நம்ம நம்பிக்கை நம்மளிடம் இல்லைன்னா ஷைத்தானை போல நம்மளும் நரகவாசி தான். ஆக நம்பிக்கை, அல்லாஹ் மீதான நம்பிக்கை இருக்கணும். ஆக முதலில் நம்ம செய்ய வேண்டியது அல்லாஹ்வை பற்றிய அறிதல். பின்பு நம்ம செய்ய வேண்டியது அல்லாஹ்வை பற்றிய அச்சம், இறை அச்சம், ஹலால் ஹராமை பேணுறது. ஆயிஷா அலி அவங்க கூறுகிறாங்க, எடுத்த உடனே மதுபானம் தடை செய்யப்படலை. இஸ்லாத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்கு பின்பு 13 ஆண்டுகள் பிறகுதான் மதுபானம் தடை செய்யப்படுகிறது. 13 ஆண்டுகளுக்கு பின்புதான் மதுபானம் தடை செய்யப்படுகிறது. அப்ப இஸ்லாத்தை ஏற்ற பின்பு முதலில் மதுபானம் தடை செய்யலைன்னா தடை செய்யல. ஏன்னா மனிதர்களுக்கு எப்போதுமே அச்சம் ஊட்டக்கூடாது, ஒரு விஷயத்த நம்ம தடை செஞ்சிடக்கூடாது. நீ செய்யறது தப்பு, நீ செய்யாத இப்படின்னு நம்ம சொன்னோம்னா நான் இதுதான் செய்வேன்னு மனிதர்கள் இருப்பான், அவங்களால அந்த விஷயத்தை விடவே முடியாது. முதலில் நம்ம அச்சம் ஏற்படுத்தக்கூடாது. முதலில் நம்ம அல்லாஹ்வை பற்றிய அறிதல் தான் அவங்களுக்கு ஏற்படுத்தணும். மதுபானம் தடை அப்படின்னு சொல்லும் பொழுது முதலில் அல்லாஹ் ஒரு வசனம் ஏற்படுத்துறான், இறக்குறான், இது தீமையானது, மதுபானம் தீமை. அடுத்த வசனம், இது தொழுகை விட்டு நெருங்காம செய்யறதுக்காக தான் மதுபானம், அது தொழுகையை மறக்கடிக்க விட்டுறது, அல்லாஹ்வை பற்றிய நினைவு வராம விட்டுறது. மூணாவது வசனம் இறக்குறான், இது தடை செய்துற, இது ஷைத்தானு, நீங்க ஷைத்தானுடைய இதுல நீங்க இதுவாயிடுறீங்க, அதனால மதுபானம் தடை செய்யறேன்னு இப்படி மூன்று வசனங்கள். முதல் வசனத்திலேயே அல்லாஹ் மதுபானம் தடை செஞ்சிடல. ஒவ்வொரு வசனம் ஒவ்வொரு வசனமா இறக்கி கொஞ்சம் கிளிப்பிள்ளைக்கு நம்ம சொல்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இது தப்பு, இது தப்பு, இது அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு உங்களை விலக்கிறது, இது தவறுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி மதுபானம் தடை, இது நீங்க மானக்கேடான வெக்கக்கேடான காரியத்துக்கெல்லாம் கூட்டி செல்லுது, ஷைத்தானுடைய விஷயத்துக்கெல்லாம் உங்களை கூட்டி செல்லும், அதனால மதுபானம் தடைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா கடைசியில அந்த மதுபானத்தை நம்மளுக்கு தடை செய்கிறான். ஆக முதலில் நமக்கு ஈமான் நம்பிக்கை வர வேண்டும். அடுத்தது செயல்பாடு, இஸ்லாம் நம்மளுக்கு கற்றுத்தரப்படுகிறது.
அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான். என்னென்ன வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் அவனுடைய நேசத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறான்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது அத்தியாயத்துல 216வது வசனத்துல அல்லாஹ் நன்மை செய்கின்றவரை நேசிக்கிறான். அல்லாஹ் நன்மை செய்கின்றவரை நேசிக்கிறான். அடுத்தது
இரண்டாவது 222வது வசனத்தை, பாவங்களை விட்டு மீள்கிறவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். நான் பாவம் செஞ்சிட்டேன், நிறைய நான் பாவம் செஞ்சிட்டேன், இதெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு கேட்கிற அடியார்கிட்ட அல்லாஹ் சொல்றான், பாவங்களை விட்டு மீள்கிறியா, என்கிட்ட தௌபா கேட்கிறியா, நான் உன்னை நேசிக்கக்கூடியவனாக இருக்க, உன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்க, அது மட்டும் இல்லாம நான் உன்னை நேசிக்கக்கூடியவனாக இருக்கேன்பா அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அடுத்தது 3வது அத்தியாயம் 76வது வசனத்தை, அல்லாஹ்வை அஞ்சுவோரை நேசிக்கிறான். என்னை நீ அஞ்சுறியா, என்னை நீ பயப்படுறியா, ஒவ்வொரு செயல்களை செய்யும் போது பயந்து நடுங்கி இது அல்லாஹ் பாக்குறான்னு சொல்லிட்டு பயந்து பயந்து நீ செய்றியா, அல்லாஹ் குற்றம் புரிஞ்சிருவான்னு நினைக்கிறியா, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அடுத்தது 3வது வசன அத்தியாயத்துல 146வது வசனத்துல பொறுமையாளர்களை நேசிக்கிறான். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்கிட்ட உதவி தேடுகிறியா, ரொம்ப பொறுமையா இருக்கிற, ஒவ்வொரு கஷ்டம் வரும் பொழுது துன்பங்கள் வரும் பொழுது என்னை நினைவு கொண்டு பொறுமையாக அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று பொறுமையாக நீ இருக்கிறியா, நான் உன்னை நேசிக்கக்கூடியவனாக இருக்க அப்படின்னு சொல்றான். அடுத்தது 3வது அத்தியாயம் 159வது வசனத்துல என்னையே நீ சார்ந்திருக்கியா, என் உதவியே சார்ந்திருக்கியா, அல்லாஹ் பார்த்துப்பான், அல்லாஹ் இதை செயல்படுத்துவான்னு என்னை சார்ந்தே நீ இருக்கிற, உன்னைய நான் நேசிக்கக்கூடியவனாக இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்தது 5வது அத்தியாயம் 42வது வசனத்தை, நேர்மையாகவும் நீதியாகவும் நடக்கிறியா, நான் உன்னை நேசிக்கக்கூடியவனாக இருக்கேன். அடுத்தது 61வது வசனத்துல 61வது அத்தியாயத்துல 4வது வசனம், நீதியின் பாலும் நேர்மையின் பாலும் என்னுடைய பாதையில நீ போர் புரியுறியா, எனக்கு உன்னை ரொம்ப எனக்கு பிடிக்கும் இப்படி நல்லா அவனுடைய நேசத்துல அவனுக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் நீ சரியா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு ஒவ்வொரு அத்தியாயத்தை ஒவ்வொரு வசனத்திலையும் அல்லாஹ் நமக்கு சொல்றான். நமக்கு எத்தனையோ பேரை நம்ம நேசிச்சிருப்போம், எத்தனையோ பேரு எல்லாரும் நம்மளை விட்டு விலகி கொள்ளக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. நம்மளுடைய நேசத்தை புரிஞ்சுக்காமலேயே ஒரு கட்ட நம்மள விலகி விட்டு செல்றாங்க. ஆனா அல்லாஹ் நம்ம அவனை தொழுதாலும் தொழுகலானாலும் அவன் நாம அநியாயம் செய்தாலும் இல்ல நியாயமான வழியை நம்ம சென்றாலுமே கூட நமக்கு எல்லாவற்றையும் செய்யக்கூடியவனாக இருக்கான். இறை நம்பிக்கையாளர் மட்டுமா அல்லாஹ் அவனுடைய பொறுப்பை அவனுடைய ரிஸ்க் எல்லாம் வழங்குறான்? இல்ல, இறை மறுப்பாளர்களுக்கும் வழங்குறான், எல்லாருக்கும் இறைவனை நிகாரிப்பாளர்களுக்கும் வழங்குறான், மருத்துவருக்கும் வழங்குறான். அவனுடைய ரிஸ்க் அனைத்துமே எல்லா மக்களுக்குமே போய் செல்கிறது. அல்லாஹ் தன்னுடைய படைப்பாளனை அத்தனை பேருமே அவன் நேசிக்கக்கூடியவனா இருக்கான். நம்ம நேசிக்கிறதுனா அவன் நம்மளை நேசிக்கக்கூடியவனாக இருக்கான். காலை முதல் மாலை வரும் இரவு வரை அத்தனை பொறுப்புகளையும் அவன் ஏற்கக்கூடியவனாக இருக்கான். நமக்கு உணவு வழங்கக்கூடியவனும் அவன் தான், நமக்கு ஆடை வழங்கக்கூடியவனும் அவன் தான், நம்மளுக்கு தினந்தோறும் ரிஸ்கை வழங்கக்கூடியவனும் அவன் தான். ஆக அல்லாஹ் தினந்தோறும் நமக்கு வழங்கக்கூடிய எண்ணி பார்த்தா அல்லாஹ் எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறான் நமக்கு புரியும்.
ஆனா மக்கள் இதை ஏற்காதவர்களாக, இதை மறந்த நிலையிலாக இருக்கிறார்கள். மனிதர்களுடைய நேசத்துக்காகவே வாழக்கூடிய மக்களாக மாறிட்டாங்க. அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் என்ற ஒரு மனதளவுல கூட நினைக்காத மக்களாக இப்ப நம்ம ஆயிட்டோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். யா அல்லாஹ், நீ என்னை நேசித்ததை போல நானும் உன்னை நேசிக்கக்கூடிய ஒரு அடியாராக இருக்க வேண்டும். நம்ம தினந்தோறும் பிரார்த்தக்கூடிய ஒரு மனிதராக இருக்கணும். அல்லாஹ் நம்மை நேசித்தானா, நம்மை விரும்புறானா அப்படின்னு ஒவ்வொரு செயலும் செய்யும் பொழுது இதனுடைய நேசம் அல்லாஹ் விரும்புவானா? நம்மளுக்கு ரொம்ப விருப்பமான, ரொம்ப பிடித்தவங்க நம்மளுக்கு நாம ஒரு விஷயம் செய்யும் போது இது அவங்களுக்கு பிடிக்குமா, நம்ம ஒரு சமையல் செய்யறோம் இது அவங்களுக்கு பிடிக்குமா, இந்த ஒரு செயலை செய்யறோம் இது அவங்களுக்கு பிடிக்குமா? அதே மாதிரிதான் நம்ம படைப்பாளன் அல்லாஹ் தஆலா நம்ம ஒரு விஷயம் செய்யும் போது இது அவனுக்கு பிடிக்குமா பிடிக்காதான் என்று தினந்தோறும் நம்ம ஒவ்வொரு செயலும் செய்யும் போது நம்ம சிந்தித்துக் கொண்டே நம்ம செய்யணும். அவரோட நேசத்தை நம்ம எளிதில பெறலாம். பாவங்களை மீட்டு மீள்பவர்களே அல்லாஹ் நேசிக்கிறான், தன்னை அஞ்சுவோரை நேசிக்கிறான், பொறுமையாளர்களை நேசிக்கிறான், தன்னையே சார்ந்து இருக்கிறவங்களை நேசிக்கிறான், நீதியாகவும் நேர்மையாக நடப்பவர்களை நேசிக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய நேசத்தை பட்டியலிடலாம் அல்லாஹ் அல் குர்ஆன்ல. அடுத்தது ஒவ்வொரு வசனம் தன்னை அறிமுகப்படுத்துற வசனம் வரும்போதெல்லாம் யார் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னா சஹாபாக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அல்லாஹ் பற்றிய ஒரு வசனம் வரும்போதெல்லாம் சந்தோஷப்படுவாங்க, குதூகலமா ஆயிடுவாங்க. அவங்க மட்டும் குதூகலமா ஆகிட மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் பற்றிய வசனம் இறங்கிட்டாலே அவங்களுமே ஒரு மகிழ்ச்சி பொங்க குதூகலமா ஆயிடுவாங்க. நம்ம குர்ஆன்ல அல்லாஹ் பற்றிய ஒரு அறிமுகமான ஒரு வசனம், மகத்துவமான வசனம் பாத்தீங்கன்னா ஆயத்துல் குர்சி. ரெண்டாவது அத்தியாயத்துல 255வது வசனத்துல இடம்பெற ஆயத்து குர்சி அல்லாஹ் தான் யார் என்பதை அறிமுகப்படுத்துறான். நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா அந்த ஆயத்து குர்சி நம்ம ஓதுனா காலையில் ஓதுனா மாலையில் பாதுகாப்பு கிடைக்குது, மாலையில் ஓதுனா காலையில் பாதுகாப்பு கிடைக்குது, நம்ம இரவுல ஓதுனா ஷைத்தானின் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாக்கப்படுகிறது. ஆயத்து குர்சியை யாரு ஓதுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க, மரணத்தை தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு தீண்டாதுன்னு சொல்லிட்டு ஆயத்து குர்சியோடைய சிறப்பை நம்ம பாக்குறோம். தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு தடவையும் ஓதுனா சொர்க்கம் சொல்லிட்டு நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறக்கூடியவங்களா இருக்காங்க. ஆக ஆயத்து குர்சியோடைய சிறப்பு என்னன்னா அல்லாஹ்வை பற்றிய புரிதல், அல்லாஹ் தான் யார் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியவனாக இருக்கா இதனுடைய வசனத்துல. இரண்டாவது வசனம் இரண்டாவது அத்தியாயம் அல் பக்ரால 255வது வசனத்துல இடம்பெறுகிறது. ஆக நாம் மக்களுக்கு தாவா செய்யணும், மார்க்கத்தை எற்றி வைக்கணும் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்வை பற்றிய அறிதல், பின்பு நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்வை பற்றிய அச்சம் மக்களுக்கு ஏற்படுத்துவது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.